ஒருவேளை நம்மளுக்கு சூனியை வச்சுட்டாங்கன்னா என்ன பண்ணுறது சாதாரணமாக நீங்கள் ஒரு குலதெய்வத்து கோயிலுக்கு போகலாம்னு கிளம்பும் போது கோயிலுக்கு போகிறது நன்மையான காரியமாக இருந்தால் கூட அந்த கோயிலுக்கு போகிறது தடங்கள் காட்டிக்கிட்டே இருந்துகிட்ருக்கும் ஒன்று குலதெய்வத்து கோயில் பக்கமாக தான் இருக்குது நான் நிறைய முறை முயற்சி பண்ணிட்டேன் போகலாம்னு பொழுது தடங்கள் ஆகிருது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா அதற்கு இந்த மாதிரி கண்டிப்பான கெடுதல் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஒன்று அதே மாதிரி ராஜயோகம் டிவி நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் நிகழ்ச்சியில் என்ன இருக்குது நான் சுகன்யா நம்ம நிகழ்ச்சியில் தினம் தினம் ஒரு ஆன்மீக தகவலை கேட்டுட்டு வரோம் அந்த வகையில் இன்னைக்கு ஆன்மீக தகவலை சொல்ல ராஜயோகம் டாக்டர் கே ராம் சார் அவர்களை வெல்கம் பண்ணிடலாம் வணக்கம் சார் சார் கடந்த நிகழ்ச்சியில் வந்து பில்லி சூனியம் பற்றி வந்து நிறைய பேசணும் சார் எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய கேள்வி என்னன்னா ஒருவேளை நம்மளுக்கு சூனியம் வச்சுட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கும் அது ஒருவேளை வச்சிருக்காங்களா இல்லையாங்கிற டவுட்டு தனி இருந்தாலும் வச்சிருந்தா அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற ஒரு டவுட்டும் இருக்கு அதை பத்தி சொல்லுங்க சார் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பில்லி சூன்யம் அப்படிங்கிறது சில பேர்த்துக்கு செய்ய முடியும் பல பேர்த்துக்கு செய்ய முடியாது அப்படிங்கிறது பொத்தம் பொதுவாக பில்லி சூன்யமே இல்லை அப்படின்னு மறுக்க முடியாது ஆனால் பில்லி சூனியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துக்குமே செய்ய முடியும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லவும் முடியாது அப்படி இருக்கும் பொழுது நமக்கு யாராவது இந்த மாதிரி பில்லி சூனிய மாந்திரிகம் செஞ்சுருக்காங்களா அப்படிங்கிற விஷயத்த நம்ம எந்த மாதிரி தெரிஞ்சுக்கிறது கோயிலுக்கு போய் தெரிஞ்சுக்கணுமா கேட்டு தெரிஞ்சுக்கணுமா இல்லை எந்த மாதிரி விஷயங்கள் மாதிரி நம்ம தெரிஞ்சுக்க முடியும் உலகத்தில் நல்லது நடக்கிறத தெரிஞ்சுக்கிறோம்னு வைங்களே கெட்டது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டா தானே அதாவது இந்த மாதிரியான கெட்ட விஷயங்களை முன்கூட்டி தெரிஞ்சுக்கிட்டா தான் அதுக்கு தகுந்த மாதிரி முன்னெச்சரிக்கையாக இருக்க முடியுங்கிற விஷயம் நமக்கு எல்லோருக்குமே தெரிஞ்சது தான் அந்த வகையில் உங்களுக்கோ அல்லது உங்களுடைய குடும்பத்திற்கோ யாராவது இந்த மாதிரி பில்லி சூனிய சாமியை மாந்திரிகம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை எந்த மாதிரி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அதுக்கு நூற்றுக்கணக்கான காரணங்கள் இருந்துகிட்டு இருக்குது சாதாரணமாக நீங்கள் ஒரு குலதெய்வத்து கோயிலுக்கு போகலாம்னு கிளம்பும்போது கோயிலுக்கு போகிறது நன்மையான காரியமாக இருந்தால் கூட அந்த கோயிலுக்கு போகிறது தடங்கள் காட்டிக்கிட்டே இருந்துகிட்டு இருக்கும் ஒன்று குலதெய்வத்து கோயில் பக்கமாக தான் இருக்குது நான் நிறைய முறை முயற்சி பண்ணிட்டேன் போகலான்னு கிளம்பும் பொழுது தடங்கள் ஆகிருது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா அதற்கு இந்த மாதிரி கண்டிப்பான கெடுதல் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஒன்று அதே மாதிரி சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இந்த பாம்புக்கு பல்ல பிடுங்கின மாதிரி வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தடை ஏற்பட்டுரும் நல்ல வருமானம் நல்ல சம்பளம் நல்ல தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம் வந்துட்டு இருந்தால் கூட திடீர்னு வருமானம் அப்படிங்கிறது வந்து ஸ்தம்பித்து போகக்கூடிய சூழலை ஏற்படுத்தும் அந்த மாதிரி இருந்ததுனாலே இந்த மாதிரியான பில்லி சூனிய சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தேவையில்லாத நோய் நொடி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தீராத மருத்துவ தொந்தரவு வந்துட்டு இருக்கும் மருத்துவ தொந்தரவு அப்படிங்கிறது வந்து அந்த காலத்தில் ஐம்பது வயசு எண்பது வயசில் வந்து ஏதாவது நோய் வரக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருந்தது இந்த காலத்தில் அஞ்சு வயசு பிஞ்சு குழந்தைக்கு கூட மாத்திரை சாப்பிடக்கூடிய அளவுக்கு நோய் நொடிகள் இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை வந்துகிட்டு இருக்குது இருந்தாலும் நீங்கள் மருத்துவ டெஸ்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களை எடுக்கும் பொழுது அந்த மருத்துவ டெஸ்ட்டில் வந்து உங்களுக்கு கிளியராக வந்துகிட்ருக்கும் எந்த ஒரு நோயும் இல்லாமல் தான் காட்டும் மருத்துவ டெஸ்ட்டு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சுத்தமாக தான் வந்துகிட்டு இருக்கும் ஆனால் இருந்தாலும் உடலில் வந்து தேவையில்லாத நோய் நொடி இருக்கக்கூடியது தேவையில்லாத கண்ணெரிச்சல் இருக்கக்கூடியது உடம்புல உஷ்ணம் அதிகமானால் கூட கண்ணெரிச்சல் இருக்கும் அதுக்காக அந்த கண்ணு கிடையாது எந்த நேரமாக இருந்தால் கூட குளிர்ந்த நேரத்தில் கூட தேவையில்லாத கண் எரிச்சல் இருக்கக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும் வயிற்று உபாதைகள் என்ன மாத்திரை சாப்பிட்டாலும் நிவர்த்தி சூழல் இருந்துட்டு இருக்கும் குடும்பத்தில் அடுத்தடுத்து நோய் நொடிகள் வரக்கூடிய அதாவது அப்பாவுக்கு வந்துன்னா அம்மாவுக்கு வர்றது மகளுக்கு வர்றது மகனுக்கு வர்றது மாத்தி மாற்றி மருத்துவ செலவு கொடுத்தது அப்படின்னா இந்த மாதிரி கெடுதல் இருக்குது தெரிஞ்சுக்கலாம் எல்லாமே வந்து விஞ்ஞான வகையில் உடம்பு சரியில்லாம இருந்தால் இப்படித்தான் தொழில் சரியில்லாம இருந்தால் வருமானம் இல்லாமல் தான் அல்லது வந்து குடும்பத்தில் வந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா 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 நமக்கு ஏதாவது ஒரு காரியத்துக்கு தடை தடை ஏற்படுச்சு அது இயற்கையாகவே செய்யும் அப்படிங்கிற விஷயத்தில் நம்ம பொதுவாகவே அதாவது உங்களுடைய வீட்டில் குடியிருக்கக்கூடிய வீடு வாடகை வீடாக இருந்தாலும் சொந்த வீடாக இருந்தாலும் அந்த வீட்டில் நடமாட்டம் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு செய்வன சம்பந்தப்பட்ட விஷயங்களை முன்னாடியே செஞ்சு அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நிறைய அபாய கட்டத்துக்கு வந்தது அப்படிங்கறத நம்ம உபாயமாகவே தெரிஞ்சுக்க முடியும் யார் ஒருவர் வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வளர்ப்பு பிராணிகள் வந்து திடீர்னு இறந்து போகுதோ அந்த குடும்பத்தில் வந்து இந்த மாதிரி கெடுதல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க முடியும் இந்த மாதிரி கெடுதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறத விட இதற்குண்டான உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய எஜமானுடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது இந்த குடும்பத்துக்கு கெடுதல் இருக்குதா இல்லையாங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரியான ஒரு சில வழிபாடுகளை மந்திர உச்சாடனங்களை வந்து சரி சரியான வகையில் வந்து பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த மாந்திரிக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து பில்லி சூனிய சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து நம்ம முழுமையாக விடுபடக்கூடிய சூழலும் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம் என்னை பொறுத்தளவுக்கு அதாவது அவ்வளவு எளிதாக எல்லோருக்குமே இந்த மாதிரியான மாந்திரிகம் பில்லி சூனிய சம்பந்தப்பட்ட மாந்திரிகத்தை பயன்படுத்த முடியாது அப்படிங்கிறது உண்மை இருந்தாலும் ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி பயன்படுத்தக்கூடிய ஒரு அபாயம் இருக்குது அப்படிங்கிறது அதை விட உண்மையாக இருக்குது என்னை பொறுத்தளவுக்கு நான் சொல்லக்கூடியது உலகத்தில் பில்லி சூன்யம் மாந்திரிகம் அப்படிங்கிற கெட்ட விஷயத்தை பண்ணுகிற அவங்களே நல்லா இருக்கும் பொழுது நல்ல விஷயத்தை நம்பி கடவுளை நம்பி இருக்கக்கூடிய நாம் கண்டிப்பாக நல்லா இருப்போம் நல்லா இருக்காமல் போக முடியாது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் நம்பிக்கையோடு இருந்துகிட்டு இருங்க அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக இருந்துகிட்டு இருக்குது அதனால் எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்னை பொறுத்தளவுக்கு என்னுடைய சின்ன வயசுலேருந்து என்னுடைய ஆராய்ச்சியில் என்னுடைய அனுபவத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்டது சில விஷயங்களுக்கு வந்து கவலைப்படலாம் ஆனால் எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படக்கூடாதுங்கிற விஷயத்தை என்னுடைய வாழ்நாளில் நான் ஒவ்வொரு முறையும் கடைப்பிடிக்கிறதுனால அதையே உங்களுக்கு மிகப்பெரிய ஆலோசனையாக நம்பிக்கையாக ஆறுதலாகவும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் சூப்பர் சார் சார் பில்லி சூனியோ வந்து அளவுக்கு வந்து உண்மையோ அந்தளவுக்கு வந்து நம்ம பயப்படவும் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க முக்கியமாக அது எப்படி தெரிஞ்சுக்கிறது வளர்ப்பு பிராணி வந்து இறந்து போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க திடீர்னு வீட்டுக்கு வந்து வௌவால் வரும் அப்படின்னா நிறைய ஹிண்ட் வந்து கொடுத்துருந்தீங்க கண்டிப்பாக மக்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு நன்றி சார் நன்றி என்ன நேர்களே இந்த நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதா அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த நிகழ்ச்சியை பார்க்கற உங்களில் நிறைய பேத்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற விருப்பம் இருக்கும் அப்படி விருப்பம் இருக்கிறவங்க கீழே ஸ்கிரால்ல போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் இந்த நம்பர் ஒன்லி ஃபார் த அப்பாயின்மெண்ட் நிறைய பேர் இலவச ஆலோசனைக்காக முயற்சி பண்றீங்க ஆனா இந்த இலவச ஆலோசனைங்கிறது எல்லாத்துக்கும் சாத்தியப்படாது அப்படிங்கறத நீங்க வந்து புரிஞ்சுக்கணும் மற்றபடி இந்த ஆன்மீகம் சார்ந்த தகவலை வந்து நீங்க இலவசமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சிங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்க கண்டிப்பாக அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க